நீலக்கொடி கடற்கரை அப்படின்ற சான்றிதழை வாங்கணுன்றதுக்காக தமிழக அரசாங்கம் முழு வீச்சில் மெரினா பீச்சை மேம்படுத்திட்டு வராங்க. சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மெரினா கடற்கரையில் மரங்கள் வந்து நடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, 2 பூங்காக்கள் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உடற்பயிற்சி செய்வதற்கான நவீன கருவிகளும் அங்கே நிறுவப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, மூங்கிலால் செய்யப்பட்ட இருக்கைகளும், அது மட்டுமல்ல உயர் கோபுரங்களும் மூங்கிலால் செய்யப்பட்டது இது அங்கே வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, கடற்கரையை அருகில் இருந்து ரசிக்கிறதுக்காக அங்கே வந்து இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. அதை படுத்துக்கொண்டே நம்ம கடற்கரையை ரசிக்கலாம். கோவா, அது மட்டும் இல்லை, மேலை நாடுகளில் எப்படி பீச்சில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அது போன்றதான வசதிகளை ஒரு கடற்கரையின் அலையை வந்து படுத்துக்கிட்டே ரசிப்பாங்க. அதுபோல் மெரினா கடற்கரையிலையும் அது போன்ற விஷயங்களை செயல்படுத்திட்டு வராங்க. இன்னும் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு 10-15 நாளில் இந்த பணிகள்லாம் முடியும்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே மெரினா பீச்சு சுத்தமாக அடையாளமே தெரியாமல் மாறிப்போச்சு. நல்ல ஒரு முன்னெடுப்பை தமிழக அரசாங்கம் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். பொதுமக்களும் இதை மகிழ்ச்சியாக வரவேற்கிறாங்க. நாங்கள் மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கோமா அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. அந்தளவுக்கு இதில் வந்து எல்லா பொழுதுபோக்கு அம்சங்களும் வைக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அங்கே உட்காரக்கூட இடம் இருக்காது, கீழே தான் உட்காரணும். இப்போ வயசானவங்க கூட படுத்துக்கிட்டே கடற்கரையை ரசிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மிதிவண்டி அங்கே பயணம் மேற்கொள்வதற்கான வசதிகளும் ஏற்பாடு செய்துட்டு வராங்க. அதுபோல் சமீபத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி வழிகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்களோ அது போன்று மிதிவண்டியிலேயே பீச்சை வந்து ரசிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க செயல்படுத்திட்டு வராங்க நிறைய விஷயங்களை. அப்படிங்கிறது உண்மையிலேயே கடற்கரை சுத்தமாக அடையாளம் தெரியாமல் மாறிப்போச்சு.